ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்களா பனை ஓலை கெட்டுங்க. இதில் என்ன இருக்குன்னு வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கெட்டில் என்ன பொதிஞ்சிருக்குன்னா கருவாடு தாங்க பொதிஞ்சு இருக்குது பாருங்க. எங்கள் ஊரில் ப ஊருக்கு போனாலே இந்த பனை ஓலை கருவாடு மறக்காமல் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். இது என்ன கருவாடுனா சூரை மீன் கருவாடு தாங்க. இப்போ வந்து சீசன் வந்து சூரை மீன் தான் இருந்துச்சுருந்தாங்க கருவாடு. அதனால் ரெண்டு கெட்டு நாங்கள் சூரை மீன் கருவாடு கெட்டு வாங்கிட்டு வருவோம். ஊருக்கு போனாலே இந்த பனை ஓலையை பார்க்கும்போது இல்லை ஒரு இதாக இருக்குங்க. இந்த கருவாடு வந்து பனை ஓலையில் இருக்கனால கருவாடு வந்து கெட்டும் போகாது, புழு பூச்சி வைக்கவும் வைக்காதுங்க. அந்த பனை ஓலையில் எத்தனை நாளைக்குனாலும் இந்த கருவாடு அப்படியே இருக்குங்க. நாங்கள் வந்து இப்போ சூரை மீன் கருவாடு தான் இருக்கோம். ரெண்டு கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாக ஐம்பது ரூபாங்க. அந்த கெட்டு வந்து முப்பது ரூபாங்க. கருவாடு பாருங்கள் நிறைய இருக்குதுனால பாருங்கள். இப்போ உங்கள் ஊரில் இதே மாதிரி பனை ஓலை கருவாடு கட்டி வச்சு விற்பாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் மறக்காமல் இந்த கருவாடு போனால் நாங்கள் வாங்கிட்டு வருவோங்க. அந்த கருவாடு சூப்பராகவும் இருக்கும்.